பால்.
பாப், என்ன பூவு பொட்டு புடவையோட வந்து அசத்திரியே.
இன்னைக்கு பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போகணும்ல, அதான்.
ஐயோ புள்ளையாரு பேச்சுலரு, நீ அவரை போய் அட்டாக் பண்ணாதே, நீ என்ன அட்டாக் பண்ணு. வந்துட்டான் லூலு, இனி ஒண்ணும் பண்ண முடியாது.
பால் பேபி, என்ன பால் வியாபாரமா?
பின்ன என்ன பஞ்சாமிர்த வியாபாரமா? எதுக்கு நீ சிரிக்கிற?
ஐயோ, போன வாரம் நான் டெல்லிக்கு போயிருந்தேன்ல. ஐயோ
அங்கேயே சிரிக்க வேண்டியதானே, அங்க இடமெல்லாம் இங்க வந்து சிரிக்கிறியா?
இல்ல, அங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரோட ஒரே தமாஷு. ஒன்னா சினிமாவுக்கு போறதுன்னா, ஊரை சுத்தி பாக்குறதுன்னா, ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் ரொம்ப சுரண்டாதடா, என்னன்னு சொல்லு.
இல்ல, அவரு லெட்டர் போட சொல்லியிருந்தாரு, போட்டேன், பதில் வரல, அதான் வந்திருக்கான்னு பாத்துட்டு போலான்னு.
லெட்டர்லாம் வரல போ,
வந்தா கொடுத்து அனுப்புறீங்களா?
வந்தா கொடுத்த பேரை சொல்லிட்டு போ.
பேரு நரசிம்மராவ், பிரதமர் வேலை பாக்குறாராமே.
అవునా?
ஐயோ குப்புன்னு வேர்க்குது எனக்கு.
ஆமா.
அவரு உனக்கு ஃப்ரெண்டா? அட்ரா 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 அட்ரா. அடிச்சு முடிஞ்சுதா? அப்போ
போன் இருக்குதா?
அது விக்கிறது இல்ல.
இல்ல இல்ல, போன் பண்ணணும்.
யாருக்கு? ஜனாதிபதிக்கா?
இல்ல, நம்ம ஊர் கோயில்ல திருவிழா வருது இல்ல,
கையை எடுத்துட்டு இங்க வச்சு பேசுறான்.
அதுக்கு கச்சேரிக்கு புக் பண்ணோம்.
யார?
Michael Jackson.
அட்ரா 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 அட்ரா.
మైకేల్ జాక్సనా?
அவ்வளவு அடி டூப்பு. அவனை நம்பாத, நீ என்ன நம்பு. எனக்கு யார் யார் தெரியும் தெரியுமா? அமெரிக்க ஜனாதிபதி கிளின்டன், எலிசபெத் டெய்லர், அவங்க அக்கா, அம்மா, ஆத்தா, அத்தனை ஃபேமிலி எனக்கு அட்டாச்மெண்ட்.
ஐயோ பொய்.
நீ சொல்றதா பொய்ய.
இல்ல, போன் ஒர்க் பண்ணல, இப்ப என்னன்னு பாருங்க.
ஏன் நீ பார்க்க கூடாதா?
நீங்க தானே போஸ்ட் மாஸ்டர்?
நான் என்ன இப்ப சரக்கு மாஸ்டர் சொன்னேன்?
போங்க. பால் பேபி, உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் உதடு வெடிக்குது.
அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போ மகனே. அவ என்ன டாக்டர் பாப்பமா MBBS? அவகிட்ட வந்து சொல்ற.
இல்ல, இந்த பசும்பால் வெண்ணெய் தருவனா சரியாயிடும் சொன்னாங்க, அதான் கேட்டேன்.
வெண்ண வச்சிருக்க?
మీరు ఇంటికి రండి.
నేను రాత్రికి వస్తాను.
வஸ்தார் வஸ்தார் போ. பாப், இவனை நம்பாத. இவன் கேடி பில்லா கில்லாடி ரங்கா. ராத்திரில கதவை திறந்து வச்சிருக்காங்க, ஒத்தையில வர மாட்டான். ஒரு கும்பலே வந்து உன்னை கவுத்துருவானுங்க. என்ன நம்பு, லைஃப் லாங் நான் கேரண்டி.
சார்.
இவனாவது அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ், அவ இருக்கானே ஆயில் டிஸ்டர்பன்ஸ். என்னடா பயப்படாத, ரோடு போடுற இன்ஜின் அவன் வாய்க்குள்ள விட்டா அதான் கட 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 கடங்கிறான். என்னடா
இவங்களை இந்த சேலையில பார்க்கும்போது மகாலட்சுமி மாதிரி இருக்கு.
அப்ப சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி இவங்க எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் சுடிதாரோட அலையறாங்கடா. நான் ஏன் சாமிக்குள்ள ஏன்டா சண்டை பண்றேன்?
ஒரு பிரியன்னு சொன்ன சார்.
டேய், அவ மேல பிரியப்படுறதுக்கு எனக்கு ஒருத்தருக்கு தான்டா ராயல்டி இருக்கு. மில்க் எடுத்து போய் உள்ளவை. நோ சொம்பு மில்க்.
சொல்லுங்க.
டேய், இது என்ன ஷார்ட் கட்டா? ஸ்ட்ரைட் ரூட்ல போடா போடா. பாப்,
పోస్ట్ మాస్టర్ గారు, నేను వస్తా.
இது மஸ்தானா? ஆல் லாங்குவேஜ் ஆல் கேஸ்டா? That is okay.
பால் ஏண்டா தினம் தண்ணியா இருக்குன்னா இப்பதான் புரியுது. டேய் டேய், என்ன கண்ணா பண்ற?
அது வந்து வந்து பால்ல உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
சாபாஸ், வேர்ல்ட் ரேஞ்சில பால்ல உப்பு இருக்கான்னு பார்த்த ஒரே ஆள் நீதான்டா. என்ன பாக்குற? மிச்சத்தை நீயே குடிச்சிரு.
அப்ப உங்களுக்கு காப்பியோட பாலு?
நாய் வாய் வச்சு பால் இல்ல, நான் காப்பி போடுறது இல்ல.
என்ன போஸ்ட் மாஸ்டர் கடை திறந்து ரொம்ப நேரமாச்சா?
எது இது கடையா? இது என்ன காப்பி கடையா, மளிகை கடையா, மரக்கடையா? சார் இது போஸ்ட் ஆபீஸ் சார், நான் post master sir.
Post card தபால் எல்லாம் வைக்கிறீங்கல்ல?
ஆமா.
வியாபாரம் பண்ற கடை தானே?
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க சார். சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஏர்மைகள் இருக்கா?
சார் இருக்கு சார். உங்களுக்கு எத்தனை சார் வேணும்?
அது வேண்டாம். இங்கிலாந்து லெட்டர் இருக்கா?
சார் அது இங்கிலாந்து இல்ல சார், இன்லாந்து சார். எத்தனை சார் வேணும்?
முதல்ல பாப்பா கொடுத்துருப்புங்க, கால் வலிக்க போகுது.
சரிங்க சார். பாப்பா சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்?
100 ரூபாய்க்கு சில்லறை வேணும் சார்.
இருக்கு சார். 1ஆம் தேதி வரீங்களா தர்றேன்.
Please sir.
என்னங்க நீங்க, நாங்க என்ன வியாபார கடையா வச்சிருக்க, போயிட்டு வாங்க. போடி சார். நைனா சார், நைனா சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஒரு போஸ்ட் கார்டு கொடுங்க.
இருக்குங்க சார். இந்தாங்க சார், 15 பைசா கொடுங்க சார்.
15 பைசா?
Yes sir. என்னது ஏன் சார் இது 5 பைசான்னு கூட தெரியாமலா சார் எங்களை அரசாங்கத்துல வேலைக்கு வச்சிருக்காங்க?
5 பைசா?
பாக்கி 10 பைசா எங்கங்க சார்?
ரெண்டே தவணையில கொடுத்துறேன்.
அடி பிச்சைக்காரனை பரதேசி பொறுக்கி பையல பொறுக்கி பொறுக்கி படுவா படுவா படுவா. ஏடா வாடாங்க. 10 பைசாவுக்கு வக்கு இல்லாத நாயி ஏறு மயில் இருக்கா, இறங்கு மயில் இருக்கா, இங்கிலாந்து இருக்கா, இத்தாலி இருக்கான்னு கேக்குறேன். இத்தாலி இத்தாலி. எங்கடா லெட்டர் எழுதுற?
திருச்சிங்க.
திருச்சிக்கெல்லாம் லெட்டர் கிடையாது, நடந்தே போய் சேதி சொல். போ, இதை போ.
அந்த நாங்களுக்கு என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு பேர் இருக்கும். கடமை அது கடமை.
ஆமா, வர்றது 1 hour late. இதுல கடமை கத்திரிக்காயின்னு ஓபனிங் சாங் வேற. போடா, போய் வேலை பாருடா.
Okay sir.
டேய் நில்லு, அந்த கை காட்டு. என்னடா இது, உன்னை விட 500 ரூபாய் சம்பளம் கூட வாங்குற, என்னால ஒரு வாட்ச் கூட வாங்க முடியல. நீ 10 பேருக்கு மோதிரம் போட்டிருக்கிய, எப்படிடா?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எங்க மாமா கோலார் தங்க சுரங்கத்துல வேலை பார்க்கறன்னு.
ஆமா, கோலார் தங்க சுரங்கத்துல தங்கம் மட்டும்தான் வரும், மோதிரம் எல்லாம் செஞ்சு வெளியே வருதா?
ஆமா சார்.
டேய், கட்ட விரலுக்கு கூட வருதா?
ஆமா சார்.
உலகத்திலேயே கட்ட விரலுக்கு மோதிரம் போடுற ஒரே ஆள் நீ தான்டா. போ. என்னது எப்ப பார்த்தாலும் கோளாறு கோளாறுங்கிறான், இதுல ஏதோ கோளாறு இருக்கு.
இரு ஊத்துறேன்.
சாப்பிடு.
போஸ்ட்மேன் சார், என்ன பாதி பிராண்டிய மண்ணை தோண்டி புதைக்கிறீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல சார், பூமி ஸ்லோவா சுத்துதா, அது வேகமா சுத்தட்டும்னு தான் ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க. டேய், இதெல்லாம் நீ பேசல, உங்க மாமா கோலாறுல இருந்து தங்க அனுப்புறாரு பாரு, அந்த திமிரு உன்னை பேச வைக்குது. டேய், டேய், வேட்டிடா வேட்டி.
வேட்டி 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 ஏன் சார், விஞ்ஞானங்கிறான் கம்ப்யூட்டருங்கிறான், இவ்வளவு பெரிய வேட்டியை கண்டுபிடிச்சானே, இதுக்கு ஒரு ஜிப்பு வைக்கணும், இதுல ஒரு பட்டன் வைக்கணும்னு எவனாவது கண்டுபிடிச்சானா? கேட்டா குடிச்சிட்டு உளாடுறான் குடியார பையன்னு சொல்லுவாங்க.
உன்னை கூட தான் சொல்றாங்க, இவ்வளவு பெரிய உருவத்தை படிச்சுட்டு ரெண்டு கொம்பு வைக்காம விட்டானு. நாட்டுல எல்லாம் தப்பு தப்பா தானே நடக்குது. நீ வேட்டி கட்டுறா. டேய், எனக்கு இல்லடா, உனக்கு கட்டிக்கடா. டேய், பால்கார பாப்பம்மாடா.
பாப்பம்மா பாப்பம்மா பாப்பம்மா.
பாப்பம்மா. டேய், என்ன வேட்டியில வர்ற?
என் வேட்டி எங்க?
அங்கேயே சுத்து.
வேட்டி எங்க?
பாப்பம்மா.
வேட்டி.
ஹாய் பாப், ஸ்டாப்.
என்ன வேணும்?
பால் வேணும்.
பாத்திரம் எங்கயா?
கையில ஊத்து, நான் கடகடான்னு குடிச்சுக்கிறேன்.
விவரமான ஆளுதான். சரி வா.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான். வர்றேன் வர்றேன்.
அப்படி வாயா. என்னாச்சு?
சுடுதே.
அது மாடு சுடுதண்ணி குடிச்சிருச்சியா?
எது சுடுதண்ணி குடிச்சிருச்சா? அப்ப ஒண்ணு செய்யு, நாளையில இருந்து வக்கீலுக்கு பதிலா சர்க்கரையும் டீ தூளையும் கலந்து வச்சிரு. கறக்கும் போதே டீயா வந்துட்டு ஜனங்களுக்கு மிச்சமாகும் பாரு.
போயா.
பாப்பு பாப்பு
என்னடா பூ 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 கேக்குற, அவுத்து கூட
பாப்பம்மா, நீ பால் கணை கட்டிக்கிட்டு ஊரெல்லாம் சைக்கிள் சுத்துற, நான் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு ரெக்கை கட்டி சுத்துறேன்.
உடாம்பார் டூப்பு. எருமைக்கு எங்காவது ரக்கம் முடிச்சு பாத்திருக்கியா?
நீ என்ன சொல்ற?
மனசு ரொம்ப சுத்த விடாதயா, அப்புறம் தேஞ்சு போயிரும்.
இது தேயர் உடம்பா, உளி வச்சே உடைக்க முடியாது.
நீ அவர் பேச்ச கேட்காத. நாளைக்கு போஸ்ட் ஆபீஸ்க்கு வா, உனக்கு ஃப்ரீயா ஸ்டாம்ப் தரேன்.
நீ அவன் பேச்ச கேட்காத. நீ போஸ்ட் ஆபீஸ்க்கு வா, நான் ஃப்ரீயா கவர் தர்றேன்.
ఆహా, బాగా ఉంది. అవును కదా?
அவனுக்காதா? டேய், எவனோ ஒருத்தன் இவன் லாங்குவேஜ் தெரிஞ்சவன் டச் பண்ணிட்டே இருக்காடா. யாரா அவன்?
పాల్కొడంలో మన బంతులు, నీ నవ్వుతే సందనము, నేనొస్తే సీమంతము.
Don't touch.
Why masters?
Two party waiting.
No problems.
இங்க பாரு சீப்பா, எங்க லெவலுக்கு பால் ஓகே, உன் லெவலுக்கு இது ஓகேவா?
ஏன்பா? பால்ல ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு பால்னா ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு பிடிக்குமே.
ஐயோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்குமே.
ஐயோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சண்டை போடாதீங்க. నేను వస్తా, நான் வரேன்.
ஐயோ சுடுது.
See you.
<laughs>
பாலை ஊத்துனா பாதியை குடிச்சிட்டு தண்ணி ஊத்தியா வைக்கிற. இன்னைக்கு நான் பினாயில் ஊத்துறேன், பாதியை குடிக்கும் போதே மகனை நீ செத்தடா.
பால்.
ஹாய் பால் பேபி, வா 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 வா. என்ன இன்னைக்கு நீ சீக்கிரமாவே வந்துட்ட?
இங்க வரணும்னு தான் எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்டு வந்துட்டேன். சொம்பு கொண்டு வாங்க.
இன்னைக்கு பால் வேண்டாம்.
ஏன்?
நான் வெளியில வாங்கிட்டேன்.
நான் வரத்துக்குள்ள அப்படின்னு அவசரம்?
அவசரத்துக்கு இல்ல, இது ஒரு ரகசியத்துக்காக. டண்டனக்கும் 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 டனக்கும் டண்டனக்கும் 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 டன்.
பால் தமிழ் பால், என்னை நினைப்பால் அள்ளி அணைப்பால் கெட்டி பிடிப்பால்
மிதிப்பால். பெரிய தியாகராஜ பாகவதரே, தொட்டதுக்கெல்லாம் பாட்டு. பொறுக்கி நாய போய் வேலை பாடுறான்.
நீ நொஸ்தா.
என்ன அவ்வளவு சீக்கிரமா ஒஸ்தானுங்கிற? என்ன உனக்கு பிடிக்கலையா?
அதை யோசிக்கிறதுக்குள்ளதான் இவரு என் மூட அவுட் பண்ணிட்டாரு.
ஐயோ
ஏய்
ராஜா, இந்தா இந்த பாலை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வாமா.
பாலா
மவனை இன்னைக்கு செத்த நீ ஊட்டி பண்ணி ரெண்டா வெடிச்ச மாதிரி வெடிக்க போறடா.
என்ன மருந்து வாசனை அடிக்குது? இப்ப உள்ள மாட்டுக்கெல்லாம் மருந்து ஊசி தானே போடுறாங்க. ஏன் சார் சிரிக்கீங்க?
டேய், இத்தனை நாள் நீ என்ன ஏமாத்தி குடிச்சியா பாலு? அந்த மாதிரி பால் இல்ல இப்ப நீ குடிச்சது கக்கூஸ் கழுவுற பினாயில். இன்னும் 5 நிமிஷத்துல உன் வாயிலையும் வயிற்றுலையும் புடுங்கி மவனே உனக்கு சங்குதான், நாளைக்கு உனக்கு நிஜமான பால் தான். ஏன் மவனை சிரிக்கிற? கடைசி சிரிப்பா?
இது என்ன சார் பெருசு? ஒரு நாள் போனி விட்டான்னு நினைச்சு மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சிட்டேன், ஒன்னும் ஆகல. பெப்சின்னு நினைச்சு பெட்ரோல் குடிச்சேன், அதுக்கும் ஒன்னும் ஆகல. இது என்ன சார் சாதாரண பினாயிலு? நமக்கு டானிக்கு மாதிரி. இதால என்ன சாகடிக்க முடியாது.
இதால உன்னை சாகடிக்க முடியாது, இதால சாகடிக்க முடியும்டா.
முடியாது சார்.
முடியும்டா.
முடியாது சார்.
முடியும்டா.
முடியாது சார்.
முடிச்சு காட்டேன்டா. நில்றா.
இங்க பாருங்க, வேணாம்.
நில்றா.
இதெல்லாம் டூ மச்.
எது டூ மச்?
ஆமா, டூ மச் சொல்லிட்டேன்.
டூ மச் தான்டா.
இங்க பாருங்க, வேணாம். பேசிட்டு இருக்கும்போது வேணாம்.
டேய், டூ மச் தான்டா, விட மாட்டேன்டா.
வேணாம். ஐயோ அப்படியே இல்லைங்க.
நில்றா டேய். டேய் நில்றா.
நல்லா இருந்த பெரிய குடும்பத்தை பிரிச்சிட்டீங்களே.
என்னடா திடீர்னு உளர்ற?
நான் ஒண்ணும் உளரல, உண்மைதான் சொல்றேன். அன்னைக்கு ரத்னவேலு பாரதிக்கு முத்தம் கொடுத்தத பாரதியோட அண்ணன்ட்ட போட்டு கொடுக்க போய்தானே ரத்னவேலுக்கு அவனுக்கு சண்டை வந்தது.
அண்ணா
ஒத்துமையா இருந்த அண்ணன் தம்பியை பிரிச்சிட்டீங்களே.
டேய், என்னைக்கோ நடந்தது இன்னைக்கு ஏன்டா ஞாபகப்படுத்துற?
எனக்கு இன்னைக்கு தானே ஞாபகம் வந்தது.
அண்ணா, நான் அவன் பொய் சொல்றானுங்கண்ணா.
நான் ஒண்ணும் போய் சொல்ல, இவரே போய் சொல்றாரு.
டேய், பொய்ன்னா என்னடா?
எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாதுங்கண்ணா. பழைய பகையை வச்சுட்டு போஸ்ட்மேன் பிரதர் போட்டு கொடுக்குறாருங்கண்ணா. நம்பாதீங்கண்ணா. அண்ணா வேணாங்கண்ணா, இன்னும் 20 வருஷம் சர்வீஸ் பாக்கி இருக்குண்ணா, பாதியிலேயே புட்டுட்டு போயிட போதுங்கண்ணா.
போனா போது, போட்டுருங்க
அண்ணா நான் வேணாங்கண்ணா, நான் வேணாங்கண்ணா, அண்ணா வேணாம் அண்ணா.
போட்டுருங்க போட்டுருங்க. ஐயோ நம்ம எதிர்பார்த்தது நடக்கலையே.
நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே, ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது. ஹலோ, இன்னைக்கு போஸ்ட் ஆபீஸ் லீவுங்க. டேய் உள்ள போ.
அப்ப தந்தி
அது உன் சொந்தக்காரங்க நான் கொடுத்துறேன். உள்ள போ போ போ.
இவருங்க வேணாம், நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய். பெரிய கருப்பன். பெரிய கருப்பன் புண்ணியத்துல இன்னைக்கு 500 ரூபாய் லாபம். உனக்கு 100 ரூபா. உண்டியல்ல போட்டுட்டேன். இந்த பணத்தை வேற எவனாவது எடுத்துட கூடாது பாரு, அதுக்கு தான் நான் வச்சுக்கிட்டேன்.
அண்ணே போஸ்ட்மேன், மெட்ராஸ்ல இருந்து என் பையன் 500 ரூபாய் பணம் அனுப்புறதா கதாசி போட்டிருந்தேன். என் பேருக்கு ஏதாவது மணி ஆர்டர் வந்திருக்கா?
உன் பேர் என்னப்பா?
பெரிய இருப்பேன்.
பெரிய இருப்பனா? உனக்கு இந்த மாசம் எதுவும் வரல, வேணா அடுத்த மாசம் பாரு.
அண்ணே அண்ணே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, 200 ரூபாய் கடனா கொடுங்கண்ணே.
கடன் கொடுக்க பணம் இருக்கு, ஆனா வட்டி 50 ரூபா ஆகுமே.
அதனால என்ன பரவாயில்ல.
பரவாயில்லையா? இந்தா வச்சுக்க.
அண்ணே 200 ரூபா கேட்டா 100 ரூபா தான் கொடுக்குறீங்க.
அதான் 100க்கு 50 ரூபா வட்டி போச்சே.
ஓ அப்படியா?
ஏய் இங்க வா, ஒரு முக்கியமான விஷயம். இந்த பணம் போஸ்ட் மாஸ்டர் பணம். அவரு வட்டி கொடுக்கறாருன்னு ஊருக்குள்ள யாருக்கும் தெரியக்கூடாது. ஆமா, கடன் வாங்குற அளவுக்கு அப்படின்னு கஷ்டம்?
சின்ன வீடு ஒண்ணு வச்சிருக்கேன், சுடிதார் வாங்கி கொடுக்கணும், அதுக்காக தான்.
அப்பு, இதுக்கெல்லாம் உருப்படுறதா? சை சார்.
என்னடா சாரு தாரு டோரு, ஊருக்காரங்களுக்கு வர்ற மணி ஆர்டர் எல்லாம் நீ வாங்கி வட்டி கூட்டுட்டு கையில 10 மோதிரம் கால்ல 10 மோதிரம் மாட்டிக்கிற. கேட்டா எங்க மாமா கோலார் தங்க சுரங்கத்துல புடுங்குறாருன்னு ரிச்சா ஒரு போய் சொல்றேன். நட்ரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நட்ரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஓஎஸ் வாங்க போலாம்.
என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்ற?
போலீஸ் ஸ்டேஷன் போனா நீ தானே மாட்டுவீங்க.
<laughs> நான் ஏன் மாட்டிக்கிறேன்?
நான் கொடுத்திருக்கேன் கடனா, அந்த பணம் உங்க பணம் தான் சொல்லியிருக்கேன்.
<laughs> அட நாயே, நாய்க்கு பிறந்த நாயே, ரேஷன் வாங்க கூட பணம் இல்லாம நான் ஊருக்குள்ள அலைஞ்சிட்டு இருக்கிறேன். என் பேரை சொல்லி நீ ஆயிரம் ஆயிரமா வட்டி கூடுற.
சார் ரேஷன் தானே வாங்கின, இந்தாங்க சில்லற காசு.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு சில்லற காசு மாதிரியா? அப்ப சில்லற காசெல்லாம்
அதெல்லாம் எனக்கு தூசி மாதிரி. இப்ப என் ரேஞ்சே வேற.
சரி நாயே, அதெல்லாம் உள்ள அனுப்புடா.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க கண்டுக்கிறாம இருந்தா மாசம் மாசம் உங்களுக்கு மாமூல் கொடுத்துறேன்.
மாமூலா எவ்வளவு கொடுப்ப?
காசை கொடுங்க.
அடேங்கப்பா, இவ்வளவா? மாசா மாசமா கரெக்டா கொடுத்துருவியா? டேய், இது எப்படி இருக்கு தெரியுமா? நீ போஸ்ட்மேன் மாதிரி, நான் போஸ்ட் மாஸ்டர் மாதிரி இல்ல. நீ சாராயம் காய்ச்சற மாதிரி, நான் சப் இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்க. ராஜா, காட்டி கொடுத்துட மாட்டியே?
காட்டியே கொடுக்க மாட்டேன்.
பிச்சைக்காரனாயே, வெளியே நின்னு கேட்காம ஏன்டா உள்ள வர?
பிச்சை கேட்க வரலையா? இந்த லெட்டரை கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க.
ஓ சாரி பெக்கர், கியூ the letter. அன்புள்ள மாமா அவர்களுக்கு பிரியமுள்ள மைத்தினி எழுதுவது: நீங்கள் எங்களை விட்டு சென்றதிலிருந்து வீட்டில் நிம்மதியே இல்லை. நீங்கள் இல்லாமல் உங்கள் சொத்துக்களை எங்களால் நிர்வாகம் பண்ண முடியவில்லை. இந்த வருடம் நெல் விற்றதில் மொத்த லாபம் 2 லட்சத்தையும் தாண்டும் என்று நினைக்கிறேன்.
ஐயா, தேங்காய் குத்தகையில் ரூபாய் 50,000 வந்துள்ளது. ஐயா உட்காருங்க. வாழைக்காய் பணம் 1,00,000 வந்துள்ளது. ஐயா கால் தூக்கி மேல போட்டுங்க. நீங்கள் வந்துதான் பணத்தை பேங்கில் போட வேண்டும். நடந்ததை மறந்து உடனே வர வேண்டும். இப்படிக்கு வி மாணிக்கம், தாராபுரம். ஐயா, நான் ஏதாவது உங்களை தவறா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
என்ன சார் இது? நீங்க கையை கட்டிட்டு பிச்சைக்காரனை உட்கார வச்சு பேசுறீங்க. எந்திரா.
நீ பிச்சைக்காரன், நான் பிச்சைக்காரன், இந்த ஊரே பிச்சைக்காரன். இவர் பெரிய கோடீஸ்வர பிசினஸ் மேக் நட்டு. ஓடி போய் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா man.
Hello, without ice.
Note the point.
சரி
ஐயா, இவ்வளவு சொத்து சுகத்தை வச்சிட்டு எப்படி நீங்க பிச்சைக்காரனா நீங்க?
சொத்து பத்து பணம் பாசம் எல்லாவற்றிலும் பற்று அறுந்து விட்டது மகனே.
ஏங்க அதை ஒட்ட வைக்க முடியாதா?
முடியாது மகனே.
ரெண்டு தடவை பச போட்டா ஏதாவது முயற்சி பண்ண ரொம்ப அறந்துருச்சு போல் இருக்கு.
முடியாது மகனே.
இந்தாங்க சார்.
சாப்பிடுங்க ஐயா.
நான் வருகிறேன் மகனே.
ஐயா, இந்த லெட்டர் வாங்கிட்டு போங்க.
நீயே வச்சுக்க மகனே.
உங்களுக்கு வந்த லெட்டர் என்கிட்ட இருக்க கூடாதியா?
நீ நினைக்கிற மாதிரி அது எனக்கு வந்தது இல்ல மகனே. ரோட்ல கடந்தது. டைம் பாசிங்காக உன்னை படிக்க சொன்னேன்.
எது உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன்?
டைம் பாசிங்காக?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேன பையன் அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா தாக்குடா.
சாரு.
டேய், இந்த கூல் ட்ரிங்க்ஸ நாய் நாக்க தட்டு மாதிரி குடிச்சல்ல, அதுக்கு காசை வச்சுட்டு வெளியே போடா.
பிச்சை எடுத்து தரேன்.
கடை நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப தட்டை வச்சுக்க.
தட்டா? டேய், கூல் ட்ரிங்க்ஸ் எவ்வளவுடா?
5 ரூபா.
இது எட்டனா போருமாடா? அதை கழட்டி வைடா. டேய், இவன் அடிச்சு துரத்துடா.
போடா.
ராஸ்கல், என்ன இழிச்சு வாங்கி நினைச்சிட்டீங்களா? ஊருக்குள்ள பிச்சு போடுவோம் பிச்சு. டேய், இது மாட்றா. இந்தா இது புடி. இந்த கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தியல்ல, அது போய் 4 தெருவுல கலெக்ஷன் பண்ணிட்டு வா.
எது?